இலங்கை போர்க்குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தின் மீது ஐநா மனித உரிமை ஆணையத்தில் வாக்கெடுப்பு நடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு போர் உச்சக்கட்டம் அடைந்த போது அப்பாவி தமிழர்கள் ஏராளமானோர் இனப்படுகொலை செய்யப்பட்டனர். உள்நாட்டு போர் முடிந்து ஐந்து ஆண்டுகளாகியும் தமிழர்களுக்கு உரிய நீதி கிடைக்கவில்லை. இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக நம்பத்தகுந்த சுதந்திரமான சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்று அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய நாடுகள் ஜெனீவாவில் கூடியுள்ள ஐநா மனித உரிமை ஆணையத்தில் தீர்மானம் தாக்கல் செய்துள்ளன. இந்த தீர்மானத்தை இலங்கை அதிபர் ராஜபக்சே ஏற்கனவே நிராகரித்துவிட்டார். இலங்கை பிரச்சினையில் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் நேற்று அறிக்கை அளித்து பேசிய நவநீதம் பிள்ளை, இலங்கையில் உள்நாட்டு போர் முடிந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் வன்முறைகள் குறித்து சுதந்திரமான விசாரணை நடைபெறவில்லை என்று கூறினார். இந்நிலையில் போர்க்குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை கோரி அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் தாக்கல் செய்துள்ள தீர்மானம் விவாதத்திற்கு பின்னர் வாக்கெடுப்புக்கு விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இதில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து எந்த தகவலும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை.